யார் இந்த உமர் காலித்? உமர் காலித்தினுடைய மனு ஏன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு? சர்ஜில் இமாமனுடைய பிணை பெயில் மனு எதுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குன்றதான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நியூயார்க்கினுடைய மேயர் மதானி எதற்காக உமர் காலித்துக்கு கடிதம் எழுதணும், அதனால என்ன நடக்குது, அதுக்கப்புறம் தான் உமர் காலித்தினுடைய கேஸ் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துச்சான் அப்படின்றதான் நம்ம சேனல்ல தெள்ள தெளிவா பார்க்க போறோம். நம்ம சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. இந்த வீடியோவை பெரும்பான்மையான மக்களுக்கு நீங்க அனுப்பிச்சு வைக்கணும். அப்பதான் உமர் காலித், சர்ஜில் இமாம் போன்றவர்களை பத்திலாம் வெளியே தெரியுன்றதுதான் நிதர்சனமான உண்மை. அவர்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இருப்பதை இந்தியாவில் வாழக்கூடிய அத்தனை ஜனநாயக அமைப்புகளும் மறந்துருச்சுன்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இன்னைக்கு இருந்துகிட்டு வருது. யாரு இந்த உமர் காலித், சர்ஜில் இமாம்? ஜேஎன்யூனுடைய மாணவர் அமைப்பினுடைய தலைவர்களாக உமர் காலித்தும் சர்ஜில் இமாமும், அது மட்டுமல்லாமல் இவர்களை போன்ற பல சகோதரர்கள் 2020ல பாஜக அரசால UAPA என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்குல கைது செய்யப்படுறாங்க. எதற்காக இவங்க கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, CAA, NRC, NPR போன்ற சட்டங்களை இந்த ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வரும்போது அந்த சட்டத்துக்கு எதிராக டெல்லியில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த மாணவ இயக்கங்களுடைய தலைவர்கள் தான் இவங்க. எதற்காக போராட்டம் பண்ணதுக்கெல்லாம் கைது செஞ்சு போடுவாங்களா, அதுக்கு ஏன் UAPA சட்டத்தை ஏன் பயன்படுத்துறாங்கன்றத நீங்க கேட்கலாம். ஏன்னு சொன்னா, பாஜகவுக்கு எதிராக யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒடுக்குவதற்காகத்தான் சில சட்டங்களையும் சில அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கக்கூடியதுதான் இந்த பாசிச பாஜக அரசு. இந்த அரசு தான் UAPA தேச துரோக பாதுகாப்பு சட்டத்தின் கீழே உமர் காலித்தையும் சர்ஜில் இமாம் மட்டுமல்லாமல் பல்வேறு சகோதரிகளை கைது செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த CAA NRC சட்டத்துல போராட்டம் டெல்லியில நடந்துட்டு இருக்க சமயத்துல மிகப்பெரிய ஒரு கலவரத்தை திட்டமிட்டு இந்த RSS கும்பல், ABVP போன்ற RSS மாணவர் அமைப்பு கும்பல், பாஜகவினுடைய நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட 54 பேர் அந்த கலவரத்துல இறந்து போறாங்க. அதுல 13 பேர் இந்துக்கள், மீதி உள்ளவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள். இதற்காகத்தான் உமர் காலித் போன்றவர்களை எல்லாம் இன்றைக்கு பாஜகவினுடைய சங்க பரிவார கூட்டம் இன்றைக்கு அவர்களை கைது செஞ்சிருக்கு. இதற்காகத்தான் அமெரிக்காவிலேயே முதல் முஸ்லீம் நியூயார்க்கினுடைய மேயராக பதவியேற்கக்கூடிய மதானி அவர்கள் அவர் பதவியேற்பும் விழாவிலேயே அவர் ஒரு கடிதம் உமர் காலித்துக்காக அவருடைய பெற்றோருக்கு எழுதி கொடுத்து அமைச்சிருக்கான்றதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 8 பேரு இங்க இந்தியாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. உமர் காலித்த அவர் சட்டம் என்ன வழி வகுக்கிறோ அந்த அடிப்படையில அவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி அமெரிக்காவில் உள்ளவர்களே கடிதம் எழுதியிருக்காங்க. ஏண்டா அப்படின்னு சொன்னா, இந்த UAPA act கீழே இவங்க வந்து விசாரணை கைதியாக 5 வருஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. 2020 கைது செய்யப்பட்டவங்க கிட்டத்தட்ட 5 வருஷமா அந்த கேஸ்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம அந்த கேஸை விசாரிக்காம வெறும் விசாரணை கைதியாக இன்னைக்கு அவங்கள வந்து சிறையில போட்டு வச்சிருக்காங்க. அதனுடைய கேஸு நேற்று உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னு சொன்னா, இவர்களுக்கு பிணை வந்து வழங்க முடியாது. இவர்கள் வந்து கேட்ட விதம், அதாவது இவங்க கேட்டிருக்கக்கூடிய அடிப்படை என்னன்னு சொன்னா, ஆர்டிகல் 21 படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மக்களும் சுதந்திரமாக ஜனநாயகமாக வாழக்கூடிய நம்மளுக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய ஆர்டிகல் 21 படி தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா அது வந்து அவங்களுக்கு கிடைக்காது, அவர்கள் அதை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர்கள் வந்து நேற்று நாளிலிருந்து இன்னும் ஒரு வருஷ காலத்திற்கு பெயிலு, அதாவது பிணையை வந்து கேட்கவே கூடாதுன்றத உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எவ்வளவு வந்து வன்மையான ஒரு பேச்சையும் நீதிமன்றத்தையே நம்பியிருக்கக்கூடிய மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதி தான் இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. என்னடா உமர் காலித்தும் சர்ஜில் இமாமும் எதற்காக கைது செய்யப்பட்டாங்கன்றத உங்கள்கிட்ட நான் தெளிவா சொன்னேன். ஆனா இந்த கலவரத்தை யார் தான் உண்மையில ஏற்படுத்தினா, இந்த கலவரத்துக்கு யார் தான் காரணம்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, உண்மை என்னன்னு சொன்னா, டெல்லியினுடைய சிறுபான்மை ஆணையம் அது வந்து ஒரு ஒரு அந்த கலவரத்துக்கு அப்புறம் ஒரு அறிக்கையை வந்து தயார் செய்யறாங்க. அது என்னன்னு சொல்றாங்க சொன்னா, பாஜகவினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய கபில் சர்மா அவர்களும், அது மட்டும் இல்லாம பர்வேஷ் சர்மா, அதுக்கப்புறம் அனுராக் தாக்கூர் சொல்லக்கூடிய இவர்கள் 3 பேரும் பாஜகவினுடைய எம்எல்ஏவாக எம்பியாக இந்த கபில் சர்மா என்றவர் வந்து இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சராக பாஜக இருக்கார். அவர் அன்னைக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, 3 நாளுக்குள்ள இந்த கூட்டம் கலையலன்னு சொன்னா நான் செங்கலை வந்து இறக்குறேன், அவங்களை அடிச்சு துரத்துங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதே போல அனிதா தாக்கூர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களை கற்பழிக்கணும்னு சொல்லி யார் சொல்றா? அனிதா தாக்கூர் சொல்லக்கூடிய பாஜகவினுடைய எம்பி வந்து சொல்றாருன்னு சொன்னா, அப்ப எந்த அளவுக்கு கலவர நோக்கோட கலவரத்தோட பேசுறாங்க. இவர்களை இந்த மத்திய அரசினுடைய காவல்துறை கைது பண்ணாம, நீதிமன்றங்கள் இவர் மீது வழக்கு போடாம, அப்பாவியாக இருக்கக்கூடிய umarkhalid, சர்ஜில் இமாம், ஒரு வயதான முதியவர் ஸ்டான் சுவாமி குடிக்கிறதுக்கு ஸ்டாக் கேட்டார், அதை கூட மறுத்த ஒரு சட்டமாக, அதை கூட வழங்காத ஒரு அரசாக இன்னைக்கு பாஜக அரசு இருந்துகிட்டு இருக்கு. இவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதியாக இருக்கக்கூடிய முரளிதர் சொல்லக்கூடிய நீதிபதி, இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள், இவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி முரளிதர் சொன்ன அடுத்த நாளே முரளிதரை வேற நீதிமன்றத்துக்கு இந்த பாசிச பாஜக அரசு மாத்திருக்கு. 5 வருஷமா இந்த கேஸினுடைய ஒரு நகர்வு கூட சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுல இருந்து அந்த கேஸு எந்த ஒரு விசாரணைக்கும் வரதில்லை, எந்த நீதிபதியுமே அதை விசாரிக்கிறது இல்லை. இப்ப இவர்களெல்லாம் கலவரத்தை தூண்டினவங்க, கலவரத்தை பண்ணவங்க எல்லாம் இன்னைக்கு வெளியே இருக்காங்க. ஆனா எதையும் பண்ணாதவர்கள் இன்னைக்கு டெல்லி காவல்துறை நீதிமன்றத்தை என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த உமர் காலித்தும் சர்ஜில் இமாமும் இவர்கள் வெளிப்படையாக பேசக்கூடிய விஷயங்களை, வெளியே பேசக்கூடிய விஷயங்களை மறைமுகமா திட்டம் போடுறாங்க அப்படின்றது. அதாவது மறைமுகமா திட்டம் போடுறது வெளியே பேச முடியாது, அப்ப அதுதான் வந்து சதி திட்டுற மாதிரி இருக்கும். இவங்க வெளியே பேசுறதான் மறைமுகமா பேசுறாங்கன்ற ஒரு கேவலமான ஒரு அறிக்கைய இன்னைக்கு நீதிமன்றத்துல இன்னைக்கு இந்த காவல்துறை சமர்ப்பிருக்கு. இது மட்டும் இல்லாம சரி இவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மகாராஷ்டிரால ராம் ரஹீம் சொல்லக்கூடிய ஒரு அயோக்கிய சாமியார், இந்த அயோக்கிய சாமியார் மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சு. அவன் குற்றவாளி தான். அவன் வச்சிருக்கக்கூடிய ஆசிரமத்துல சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செஞ்சதாகவும், சிறுமிகளை மட்டுமல்ல எல்லா பெண்களையும் பாலியல் வன்புணர்வு போன்ற ஒரு அயோக்கிய செயலை செஞ்ச அந்த அயோக்கிய நாய்க்கு நீதிமன்றம் கிட்டத்தட்ட 400 நாட்கள், 3 வருஷத்துல 400 நாட்கள் பிணை வந்து பெயில் வந்து அதாவது பரோல் வந்து கொடுத்திருக்காங்க. இவன் என்ன பண்றான், அந்த மடத்துக்கு போறான், எல்லா விஷயங்களும் பண்றான். ஆனா எந்த தவறும் செய்யாத முஸ்லிம் என்ற ஒரே பேருக்காக இன்றைக்கு பாஜக எதிராக யாரெல்லாம் இன்றைக்கு குரல் கொடுக்கிறார்களோ அந்த குரல்களை நசுக்கக்கூடிய ஒரு வேலைகளாக இன்னைக்கு இந்த பாஜக அரசு செயல்பட்டுட்டு வருது. அதுக்கு ஆதரவாக இந்த இந்திய தேசத்தினுடைய நீதிமன்றங்கள் செயல்படுறது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ளப்படுறதுன்னு தெரியல. இவர்களுக்கு ஆதரவாக வாழக்கூடிய அத்தனை ஜனநாயக சக்திகளும் இங்க வாழக்கூடிய குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினர் இவர்களுக்காக நம் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இவர்களுடைய விடுதலைக்காக நாம் போராட வேண்டும். மாணவர்களாக போராட்ட களத்துல இன்றைக்கு சிறைக்கு சென்றிருக்கிறார் சொன்னா இதை நம்ம அப்படியே கடந்து விட முடியாது. அமெரிக்கா நியூயார்க்கினுடைய மேயர் பதவி இருக்கும் போது உமர் காலித்தை பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற நிலையில இன்னைக்கு இந்திய தேசத்துல தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிறைய ஊடகங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இன்றைக்கு உமர் காலித்தையும் சர்ஜில் இமாமை பத்தி இன்னைக்கு பேசக்கூடிய சூழல் வந்து கம்மியாயிடுச்சு. 5 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை மழுங்கடிக்கப்பட்டுருச்சு. ஆசிஃபா போன்ற சிறுமிகளை கற்பழித்தவர்கள் கூட இன்றைக்கு வெளியே வந்து சுதந்திரமா சுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பில்கிஸ் பானு போன்ற சகோதரியை கற்பழித்தவர்கள் கூட இன்றைக்கு வெளியே சுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. நீதிமன்றம் அவர்களுக்கு கேஸையே முடிச்சு வச்சிருக்குன்னு சொன்னா இந்த உமர் காலித், சர்ஜில் இமாம் போன்ற ஒரு வழக்கை இன்னைக்கும் அப்படியே இந்த நீதிமன்றங்கள் வச்சிருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்திய அரசமைப்பு சட்டமும் இது போன்ற ஒரு விஷயங்களை தடுக்குது. என்னன்னு சொன்னா bail as a rule, jail as a exception. அதாவது பெயில் வந்து ரூலு, அதே மாதிரி ஜெயில் ஆஸ் ஏ எக்ஸ்பெக்ஷன்னா நம்ம ரொம்ப நாளா நீதிக்கு, அதாவது விசாரணை கைதியா இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு அடிப்படை உரிமை, அவங்களுக்கு வந்து பெயில் வந்து கொடுக்கலான்றதுதான். இந்த பெயிலுக்கு இந்த அடிப்படையில தான் முதல்வருடைய பிள்ளைகளும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த அடிப்படையில தான் வெளியே வந்திருக்காங்க. அப்படின்ற போதுல இவர்களுக்கு இதுவும் இன்னைக்கு மறுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதெல்லாம் வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம கொண்டு வரலன்னு சொன்னா இந்த சகோதரருடைய உரிமைகள் மறுக்கப்படும். இது போல பாஜகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் குரல் எழுப்புகிறார்களோ அவர்களுடைய குரலை கண்ணா பின்னான்னு போட்டு நசிச்சு அவர்களை சிறையில போட்டு அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாயிருச்சு. அது தமிழ்நாட்டுல இல்லைன்னு சொன்னாலும் வட மாநிலங்கள்ல அது அதிக பெரிய போராட்டங்களை நடத்தணும். உமர் காலித் போன்றவர்களை, சர்ஜில் இமாம் போன்றவர்களை விடுதலைக்காக நம்ம போராடணும். இந்த